என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இந்த வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நீ கண்கள் கலங்கி நிற்பாய். முருகன் விட்ட சவாலுக்கு தயாராக இருக்கின்றாயா? நிச்சயமாக இறுதி வரை கேட்டுப்பார். இந்த முருகன் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில், அதுவும் இந்த நல்ல நாளில் இந்த முருகன் உன்னோடு பேச துடித்து கொண்டிருக்கின்றேன். இந்த நாளில் நான் உன்னை அழ வைக்க வேண்டும் என்பதற்காக வரவில்லை. நான் சொன்னது அழுகையானது உன்னுடைய ஆனந்த கண்ணீராக இருக்குமே தவிர வேறு எந்த விஷயமாகவும் இருக்க வாய்ப்பில்லை என் குழந்தையே. ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தையாக இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து நான் உன் வாழ்க்கையை காப்பாற்றி இருக்கின்றேன் அல்லவா? எத்தனையோ துன்பங்களிலுமிருந்து உன்னை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த முருகன் நான் உன்னை கண்ணீர் சிந்த விட்டு விடுவேனா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல ஆனந்தமான விஷயங்களை பற்றித்தான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நிச்சயமாக என் குழந்தை இதை கேட்டு முடிக்கும் நேரம் கண் கலங்கி விடுவாய். ஓ முருகா என்று எனக்கு பதிவிட்டு செல் என் குழந்தையே. எந்த நேரத்திலும் நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கை அமையவில்லை. சற்றென்று யாராவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்கள் என்றால் மனம் பதபதைத்து விடுகின்றது. நம்மை பார்த்து இவர்கள் இப்படி சொன்னார்கள், நாம் என்ன பாவம் செய்தோம், யாருக்கு என்ன ஒரு துரோகத்தையும் செய்யாத நமக்கா இப்படி ஒரு பிரச்சனை என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைகளை எல்லாம் நான் அறிவேன். பத்து பேர் கூடியிருக்கின்ற சபையில் உன்னை மட்டும் குறிவைத்து தாக்குவதும் உன்னை மட்டும் வேண்டுமென்றே வேதனைப்படுத்துவதும் தானே இவர்களினுடைய எண்ணமாக இருந்தது. மற்றவர்கள் முன்னிலையில் நாம் இவர்களை அவமானப்படுத்துகின்றோமே, இதனால் இவர்கள் எந்த அளவிற்கு வேதனைப்படுவார்கள், இதை நினைத்து இவர்கள் எந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவிப்பார்கள் என்பதனை பற்றி கவலைகள் எல்லாம் இவர்களுக்கு இல்லை. அதே நேரத்தில் ஒரே குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்குள் பாகுபாடு காண்பித்து அதில் ஒரு பிள்ளையை ஒதுக்குகின்றார்கள் என்றால் அந்த இடத்தில் அந்த பிள்ளையாக நீதான் இருக்கின்றாய். அதாவது என்ன நடந்தாலும் பிரச்சனைக்குரிய விஷயமாகவே அது இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்தில் உன்னைத்தான் பலிகாடாக ஆக்கிவிடுகின்றார்கள். எல்லா துன்பங்களையும் வேதனைகளையும் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மைகளாக கொடுக்காமல் போய்விடுகின்றதா என்று எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன் முருகன் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன். நீ உச்சக்கட்ட வேதனையில் நிற்கும் பொழுதுதான் நான் உன் வாழ்க்கைக்குள் வந்தேன். என் குழந்தையே, அதிகமாக நம்புகின்றவர்கள் கூட சற்றென்று உன்னை ஏமாற்றி விடுகின்றார்கள். அதிகமாக நீ நம்புகின்றவர்கள் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த நிலைக்கும் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்துகின்றார்கள். மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றார்கள். என்ன நடக்கின்றது என்று உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளையும் உற்று நோக்கி பார்க்கின்றார்கள். எங்கே சிரித்து விடுவாயோ, எப்படியாவது இந்த சிரிப்பை நிறுத்திவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எப்பொழுதுமே கஷ்டத்திலேதான் உன்னை வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உன்னுடைய மகிழ்ச்சியை அவர்கள் வேதனை, உன்னுடைய சந்தோஷம் அவர்களுக்கு மிகுந்த சோதனை. அதனால் இதற்கெல்லாம் உன் வாழ்க்கை பலிகடாக ஆக்கிவிட்டது என்றுதான் அவர்கள் எல்லா விஷயங்களையும் உன்னை சுற்றி சுற்றி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, எந்த இடத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல நாட்கள் என்று எதையுமே கொடுத்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் கவனமாக இருந்தார்கள். ஒரு நல்ல நாள், அதாவது உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் நாளை தீபாவளி அல்லது நாளை பொங்கல் என்று வரும் பொழுது அந்த நாளில் உன்னை சந்தோஷமாக ஒரு பொழுதும் இருக்க விட்டது கிடையாது. ஏதாவது ஒரு கஷ்டத்தை உனக்கு கொடுக்கத்தான் இவர்கள் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நாளில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தால், அதிலும் குறு குறிப்பாக உன்னுடைய பிறந்த நாள் என்று ஒன்று வரும் பொழுது இவர்கள் எங்கிருந்து பிரச்சனைகள் எல்லாம் தொடங்குமோ தெரிய வேண்டாம் என்று அத்தனையும் கொடுத்து உன்னுடைய சந்தோஷத்தை கெடுத்து விடுவார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே என் குழந்தைக்கு வேதனையின் உச்சத்தை தொட்டு யாருமே இல்லை என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை மேலும் மேலும் நல்லபடியாக மாற்றி வருகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என் குழந்தையே, அவர்களின் எண்ணங்களை எல்லாம் என் குழந்தை எதற்காக நீ ஏற்றுக்கொண்டாய் என்று உன் முருகன் ஒரு கேள்வி வந்தது. அவர்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கும் பொழுது என் பிள்ளை நீ யார் வாழ்க்கையும் அழிக்க நினைக்கவில்லையே, நீ வாழ வேண்டும் என்று தானே நினைக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்காக நீ ஒரு பொழுதும் செவிசாய்த்து உன் வாழ்க்கையை தொலைத்திருக்க கூடாது. முடிந்ததையெல்லாம் முடிந்துவிட்டு இனி நடக்கப் போகும் விஷயங்களையாவது உன்னை என்றாவது நீ தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். உன்னை இந்த வாழ்க்கையின் நல்ல நிலையை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும். எப்பொழுதுமே இந்த பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். எப்பொழுதுமே இது போன்ற பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாகத்தான் செய்யும். என் குழந்தையே, அப்படி உருவாகும் பொழுது நீ மனதைரியமாக இருக்க வேண்டும். அதுவெல்லாம் அப்பொழுது, ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. என் பிள்ளைக்கென இந்த முருகன் இருக்கின்ற பொழுது என் பிள்ளை அவ்வளவு எளிதில் கண்ணீர் சிந்திவிடுமோ? என் குழந்தைக்குள் இருக்கின்ற துணிச்சல் என் பிள்ளைக்குள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னவென்பதனை தெளிவாக உணர்த்தி கொடுக்கின்ற என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு தவிக்கின்ற இந்த நாட்களில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உன் முருகன் நான் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு உன்னுடைய முகத்தில் ஒரு புதுப்பொலிவை நான் கண்டேன். இத்தனை நாளும் எதையோ தொலைத்து விட்டது போல இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் தொலைத்தது எல்லாம் நமக்கு தேவையில்லாததுதான் என்பதனை புரிந்து கொண்டாய். எதற்காக போராட வேண்டும்? எதற்காக நாம் இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் அடைய போராடி கொண்டிருக்க வேண்டும்? நாம் போராடி பெறுகின்ற விஷயங்கள் எதுவுமே நமக்கு நிலைப்பதில்லையே, யாரோ ஒருவர் தானே சென்று சேர்க்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை நீ சரியாக சிந்திக்க தொடங்கிவிட்டாய். உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த ஒளிவட்டம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது உச்சபட்சத்தில் இருந்து மீண்டு வந்து என் பிள்ளை இப்பொழுது சந்தோஷமாக வாழ ஆரம்பித்திருக்கின்றாய். தெய்வம் ஏதாவது ஒரு வழியை உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை சாதித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை கொடுக்கத்தான் செய்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து மீண்டு வந்து உனக்கான நன்மைகளை மட்டும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும். என்றுமே தான் உனக்கான நல்ல நேரத்தில் உன் முருகன் சொல்கின்றேன். இது போன்று இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலுமே அதிலிருந்து என் பிள்ளை உனக்கான மகிழ்ச்சியை தேடத் தொடங்கி இருக்கின்றாய். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள், உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வேண்டும் என்றே உனக்கு சோதனைகள் கொடுக்கின்றார்கள் என்று, இவர்கள் எல்லோரும் இன்னுமே உன்னைத்தான் கவனிக்கின்றார்கள் என்று நீ நினைத்து விடாதே. நிச்சயமாக நீ பேசிய வார்த்தைகளும் நீ நடந்து கொள்கின்ற விதங்களும் எல்லோர் மனதிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகு அதை வெளிப்படையாக நீ ஒரு பொழுதும் அவர்களுக்கு கஷ்டம்தானே இருக்கும். என் பிள்ளையே, இதற்கெல்லாம் வருந்தக்கூடாது. இந்த நிலை கண்டு நீ வேதனைப்படக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா சூழ்நிலையிலும் இருந்து உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்று துணிந்து விட்டாலே போதும். சுற்றி வருகின்ற துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து மீட்டெடுக்கும். என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் முருகன் துணை இருக்க என் குழந்தை எதற்கும் பயம். முருகன் எப்பொழுதுமே உன்னை தன்னுடைய அரவணைப்பில் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். என்ன துன்பம் வராமலும் உன்னை நான் நிச்சயமாக நல்லபடியாக நிற்க வைத்திருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையுமே, என்றுமே இந்த முருகன் உன்னை தேடி வருகின்றேன் எனும் பொழுது நீ யாரிடத்திலும் நெஞ்சை நிமிர்த்தி சொல், எனக்கு என் முருகன் துணை நிற்கின்றான் என்று. என் குழந்தையே, அப்பனின் சவாலை ஏற்று இப்பொழுது நீ மகிழ்ச்சியோடு இருந்து அது எனக்கு போதும். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த முருகனினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவ போற்றி, ஓம் செந்தில் ஆண்டவா போற்றி போற்றி.